இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா டைட்டில் vetri nichayam. ஸோ கண்டிப்பாக இது ஒரு வெற்றியாக வெற்றி படமாக தான் முடியும்.
vetri nichayam.
எவனுக்கு திறமை இல்லையோ, எவனுக்கு தகுதி இல்லையோ அவன் மட்டும்தான் ஜெயிப்பான்.
விஐபி கூட இந்த படத்தோட விழாவுக்கு வாங்கன்னா சின்ன படங்களுக்கு வர மாட்டாங்கல்ல. பெரிய படம்னா உடனே கேட்காமலே வந்துடுறாங்க. சின்ன படங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்றாங்க.
இந்த படத்தோட டைட்டில் பார்த்தீங்கன்னா vetri nichayam. ஆக்சுவலாக இந்த டைட்டில் வந்து ரொம்ப ஃபேமஸ் வந்து தினத்தந்தியில் தான். ஒவ்வொரு வருஷமும் ப்ளஸ் டூ எக்ஸாம் முடிஞ்ச உடனே அவங்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து அடுத்து எந்த கோர்ஸுக்கு போகலாம், என்னென்ன காலேஜில் படிக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு இது வைப்பாங்க, ஒரு மீட்டிங் மாதிரி வச்சுருப்பாங்க. நிறையா நடக்கும். அதில் வெற்றி நிச்சயங்கிறது ஒரு பாசிட்டிவான ஒரு டைட்டிலு. அந்த டைட்டிலை வந்து எடுத்து இவங்க வச்சதுக்கு முதல்ல அவங்களுக்கு நன்றியை சொல்லணும் நம்ம அந்த குழுவினருக்கு. அப்புறம் நம்ம இந்த சாங்கு ஃபைட்டு எல்லாம் பார்த்தோம் அந்த படத்தில். ரஜினி சார் மாதிரி ரஜினி சார் மாதிரி பேசிட்டாங்க. ஆனால் அதில் எனக்கு பிடிச்ச ஐட்டம் ரெண்டு ஒரு ஐட்டம் சாங்கு தான். அதில் வந்து அதில் ஒரு கருத்துள்ள வரிகள்லாம் இருக்குது. அதில் ஒரு ஒரு ரெண்டு பேரில் ஒரு அம்மா பாடுவாங்க, செய்கூலி உனக்கு சேதாரம் எனக்குன்னு பாடியிருப்பாங்க. அந்த கருத்துள்ள வரியை எழுதின கவிஞருக்கு முதல்ல பாராட்ட தெரிவிச்சுக்கோம் கைத்தட்டி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஹரிதா. நான் வந்து திருப்பதி நின்று தான் கொடுத்தாங்க. எல்லாருக்கும் கிரியேஷன் சூரராஜ் சூரஜ் கிரியேஷன்ஸ் பேனர் இது. Vetri Nichayam movie name. Actually sir Deena sir எனக்கு வந்து ப்ரொடியூசர் சாருக்கு, டைரக்டர் சாருக்கு எல்லாருக்கும் தேங்க்ஃபுல் சார். எனக்கு தமிழ் வராதவள, sorry. I am can I talk in English? Yeah. எல்லாருக்கும் thanks. I am saying இது கண்டிப்பாக vetri nichayam. இது நான் ஃபர்ஸ்ட் சக்ஸஸ் என்னோடது. Please bless me to all. Thank you, thank you so much.
கதாநாயகி பேசும்போது எனக்கு தமிழ் தெரியாது, நான் இங்கிலீஷ் தான் பேசுவேன் அப்படின்னாங்க. சீக்கிரம் சினிமாவில், தமிழ் சினிமாவில் பெரிய ஆளாக வந்துடுவீங்க. ஏன்னா நாங்கள் தமிழ் தெரிஞ்சவங்களுக்கு சான்ஸே கொடுக்க மாட்டோம். கதாநாயகிகளுக்கு எந்த லாங்குவேஜ் வேணாலும் நாங்கள் கொடுத்து பெரிய ஆளாக்கிடுவோம். தமிழ் தெரிஞ்ச இங்கே வந்து ஹீரோக்கள் மட்டும் தான் தமிழ் தெரியணும். பொண்ணுங்களுக்கு வந்து தமிழ் தெரிய வேண்டியதாக பெரிய ஆளாக வந்துடுவீங்க.
இசைஞானி இளையராஜா அவர்களும் சுஜாதா அவர்களும் நடத்திய, என் பேச்சு கேட்க தான் பிள்ளைகளை கூட்டி போகணுமா? ஏப்பா ஏப்பா நீ வேற, நான் ஒரு வாத்தியார், ஒருத்தன் கூட போயிடக்கூடாது கிளாஸ் விட்டு அப்படியே இருப்பான். விஜயமுரளி எனக்கு தெரியும். முதல் முதலிலே தொண்ணூற்றி அஞ்சிலே திரைப்பட பாடலாசிரியருக்கான போட்டியில் ஒரு ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க. ஏவிஎத்தில் கூட அதை வச்சாங்க. ஆனால் வெங்கட்டு உட்காந்துருக்கார், ஃபோட்டோலாம் எடுப்பார், ஒரு ஃபோட்டோ அனுப்ப மாட்டார். அந்த பத்தாயிரம் பேரை செலக்ட் செலக்ட் பண்ணி ஒரு ஐநூறு பேரை செலக்ட் பண்ணி, இந்த வாய்ப்பில் சொல்லிக்கணும் என்னை பற்றி, அதில் ஒரு பத்து பேரை செலக்ட் பண்ணி இசைஞானி வந்து வச்சார் குமுதத்தில் நடத்தின போட்டியில் திரைப்பட பாடலாக. அது யாருன்னா முள்ளு மகள் மலரும் படம் எடுத்த மகேந்திரனுடைய பையன் தான் டைரக்டர், ரவி யாதவ் தான் ப்ரொடியூசர்.
அதில் வந்து பிரசாத் கதாநாயகன். இறுதியாக மூன்று பேரை தேர்ந்தெடுத்து அதில் ஒருத்தருக்கு தங்க பேனா கொடுத்தார் இசைஞானி. அந்த முதல் பரிசு வாங்கி வந்தான் நான். ஆமாம், தங்க பேனா வாங்கி பாட்டு எழுதுறேன். முதல் முதல்ல எழுதுகிற பாட்டு. இசைஞானிங்கிறது உலகத்திலே மிகப்பெரிய ஒரு மேதை. என்னை கேட்டால் இசைஞானிக்கு மேலே ஒரு இசை மேதை கிடையாது, என்னுடைய கருத்து. அவரே பாடி அவரே இசையமைச்ச பாட்டு. ஏன் நேரங்காலம் சரியில்லை, அந்த படமே வரல, அந்த பாட்டும் வரல. அப்புறம் அழகிங்கிற படத்தில் பாட்டு கொடுத்தார், ஒரு சுந்தரி வந்தாலான்னு ஒரு பாட்டு. அப்புறம் நிறைய படங்களில் விஜய் முல்லை என்ன மாதிரி நண்பர்கள் மூலம் எழுதுகிற, போய் கேட்கலாம் மாட்டேன். கூப்பிட்டா கூப்பிடு, ஏன்னா பல கோடி சொத்து இருக்குது, சந்தோஷமாக இருக்கேன். பொண்டாட்டியும் வேலை பார்க்குறேன், நானும் வேலை பார்க்குறேன். குறைஞ்ச வீட்டுக்கு வருமானம் ரெண்டரை ரெண்டரை லட்ச ரூபா வருது. எதுக்கு போய் கேட்கணும்? இப்போ பார்த்தீங்கன்னா எவனுக்கு அதிகம் தகுதி இல்லையோ அவன் தான் ஜெயிப்பான். அதான் என்னுடைய கான்செப்ட். இப்போ தேமா புளிமா தங்கச்சிக்கு தெரியும் நினைக்கிறேன். அதெல்லாம் தெரியாதவங்க தான் இன்றைக்கி திரைப்படத்தில் பெரிய பாடலாசிரியர். இசைனாவே என்னன்னு எனக்கு தெரியாது. இசை பாடல் அவர் நல்லா அருமையாக போட்டுக்கார் இசை. அவருக்கு ஒரு பலத்த கரவொலி கொடுங்க. ஏன்னா இந்த படத்தினுடைய பெரிய ப்ளஸ் அதான். எனக்கு இசையை பற்றி எதுவும் தெரியாது, நீங்கள் நம்ப மாட்டீங்க. அஞ்சு படத்துக்கு மியூசிக் டைரக்டராக இருக்கேன், அவருக்கு தெரியும். அதில் மூணு படம் எடுத்துட்டாங்க, மூணு படம் எடுத்து முடிச்சாச்சு. ஒரு பேர் உள்ளவர் தான் வெங்கட்டுங்கிற பேர் உள்ளதா சிவபுத்திரன் படமே முடிஞ்சிருச்சு. இதுவே எங்கே போய் சொல்கிறது? எவனுக்கு திறமை இல்லையோ, எவனுக்கு தகுதி இல்லையோ அவன் மட்டும்தான் ஜெயிப்பான்.
ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு கால் வந்துச்சு. டைரக்டர் உத்தம் சார் ஃபோன் பண்ணி, மாஸ்டர் ஒரு ஃபைட் ஒன்று எடுக்கணும் அப்படின்னு சொன்னார். ஃபைட் ஒன்று யார்ப்பா ஹீரோ அப்படின்னு கேட்டேன். நீங்கள் வாங்க, சர்ப்ரைஸாக ஒருத்தர் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். சர்ப்ரைஸா என்ன இவர் வச்சு எடுக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை மாஸ்டர் நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னார். ஸோ எங்கே வருது அப்படின்னு கேட்டேன். ஏவிஎம் அந்த கேன்டீன் ஆண்டு வந்துருங்க, சார் வந்துடுவார். சார்னா யாருன்னு சொல்லுப்பா, சொன்னால் தானே எனக்கு தெரியும். ஃபர்ஸ்ட்டு இல்லை இல்லை நீங்கள் வாங்க, it should be it be a surprise அப்படின்னு சொன்னார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மணிக்கு வந்துருங்க அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி இல்லை இல்லை மூணு மணிக்கு வாங்க சார் கொஞ்சம் லேட் ஆகுறேன்னு சரின்னு சொல்லிட்டு த்ரீ ஓ கிளாக் நான் போயிட்டேன். ஆல்ரெடி அவர் டூ தேர்ட்டிக்கு அஸ் அ டேரக்டர் இல்லையா, ஸோ அவர் அங்கே இருந்தார். ஸோ இவன் எங்கேப்பா சார் எங்கேப்பா சாருன்னா வந்துகிட்டே இருக்காருமா சார் வந்துகிட்டே இருக்காருன்னா நாங்களும் வெயிட் பண்ணால் த்ரீ தேர்ட்டி இருக்கும். ஒருத்தர் சும்மா அந்த ஸ்டைலாக கண்ணாடி மாட்டிக்கிட்டேன் சும்மா பைக்கில் வந்து அப்படின்னு நின்னார். பார்த்தா என்னப்பா ரஜினி சாரை கூப்பிட்டு வந்திருக்க போல இருக்க அப்படின்னு. இல்லை மாஸ்டர் அவர் தான் மாஸ்டர் ஹீரோ அப்படின்னாரு. இவர் ஹீரோவா? ஆமாம். டேய் என்னப்பா எங்கே மாட்டி விட்டேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்.
போய் எஸ்பிபி போய் பார்த்தோம். போய் பார்த்தோம் மூணு மெர்சிடிஸ் பென்ஸ் நிற்குது, பிளாக்கு ரெட்டு ப்ளூ வேறு கலர் கலர். அவர் எந்த கார் எடுத்துன்னு போகிறாரு தெரில. அவர் பார்க்குறதுக்கு கிட்ட நான் ஒரு பத்து பெட்ரூம் டேர்ன் பண்ணி பத்து ஆஃபீஸ் இப்படி போய் அப்படி போய் அப்படி போய் கடி கடைசியில் பார்த்தா அவர் தலைவர் உக்காந்துருக்கிறாரு. உக்காந்து உடனே ஏந்து எனக்கு வந்து கட்டி பிடிச்சி கை கொடுத்துட்டு, சார் நான் வந்து உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். நீங்கள் முதல் முதல்ல நம்ம மக்கள் திலகம் எம்ஜிஆரோட பாடல் நீங்கள் பாடும்போது ஆயிரம் நிலவே வா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பீங்கோ, அதே ரெட்ட சந்தோஷம் என்னோட முதல் பாடல் நீங்கள் பாடுறீங்கன்னு சொன்ன உடனே இல்லை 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 நான் உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும், நீ நீங்கள் எனக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க, அந்த அதுக்காக தான் உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இல்லை சார் நீங்கள் பெரிய ஜாம்பவான்கள், இல்லை நீங்கள் எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் கூப்பிடுங்க, இந்த படம் நான் வந்து பார்க்குறேன். இத்தோடு நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.